இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மென்ஸ் ராயல் ரம்பிளில் Jey Uso வந்து வின் பண்ணது அப்போ வந்து ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாலுமே பின்னாடி ட்ரிபிள் ஹெச்சோட ஒஸ்ட் டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து நிறைய டபுள் எல் ஃபேன்ஸ் வந்து திட்டுறாங்க. Jey Uso இந்த மென்ஸ் ராயல் ரம்பிளில் வின் பண்ணுறதுக்கு தகுதியானவரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கேள்வி வந்து போயிருக்கு. இதுக்கான சிம்பிள் ஆன்சர் டேரெக்டாக வந்து சொல்லலாம். டபிள்யூ டபிள்யூல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுற விஷயத்தை எப்பவுமே வந்து பண்ண மாட்டாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படியே நடக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பீங்க, ஆனால் நடக்கும். ஆனால் எல்லா நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நீங்கள் எதிர்பார்க்குற விஷயத்தை அப்படியே வந்து செய்ய மாட்டாங்க. எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா வின் பண்ணுவார், இல்லை சிஎம் பங்க் வின் பண்ணுவார் வந்து அதிகபட்சமாக எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஆப்ஷன்லேயே இல்லாத ஒருத்தர் Jey Uso வந்து வின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ்க்கு ஏற்றுற மாதிரி இல்லை. அதாவது டபிள்யூ டபிள்யூ ஃபாலோ பண்ணுற ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயம் தான், எந்த ஒரு ஸ்டாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து எப்பவுமே வந்து தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி ராயல் ரம்பிளில் வின் பண்ண எல்லாருமே அடுத்த லெவலில் வந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரெசில்மேனியா வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸு அந்த ஒரு ரெஸ்லருக்கு எந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டபிள்யூ டபிள்யூ வந்து கண்காணிப்பாங்க. இதை பொறுத்து தான் அந்த ரெஸ்லர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகணுமா இல்லை கைவிடணுமான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனே மூவ் பண்ணுவாங்க. இதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? வேறு யாரும் கிடையாது, நம்ம ஷின்சுகே நகமுரா தான். Shinsuke Nakamura versus A J Styles W W championship match ரெசல்மேனியாவில் வந்திருக்கும். ஃபேன்ஸ் ஒட்டுமொத்தமாக எல்லாருமே எதிர்பார்த்தது ஷின்சுகே நகமுரா ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து டிஃபீட் பண்ணி டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் வந்து வின் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷின்சுகே நகமுரா ஏஜே ஸ்டைல் வந்து டிஃபீட் பண்ணியிருப்பாரு. கூடவே ஒரு ஷாக்கிங்கான மொமெண்ட்டை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷின்சுகே நகமுரா வந்து ஹீல் டர்ன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஹீல் டர்ன் பண்ணியாவது அடுத்தடுத்த மேட்ச்சில் ஏதாவது ஒரு மேட்ச்சில் நம்ம ஷின்சுகே நகமுராவை டபுள் டபுள் சாம்பியன் வின் பண்ண வைப்பாங்கன்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் கடைசியோட அது நடக்காமல் போயிடுச்சு. அதாவது ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் டிஃப்ரென்ஸாக பண்ணதான் டபுள் டபிள்யூ ஸ்டைலு. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து நடந்திருக்கு. ராயல் ரம்பிள் கடைசி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா Jey Uso தான் வின் பண்ண போறான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நிலைமையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணவே கிடையாது. ஆனால் மேட்ச் அப்போ கடைசி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வின் பண்ணக்கூடிய சிஎம் பங்க் ஆகட்டும், sethrollins, romanreigns அவங்களுக்குள்ள ஒரு ட்ராமா வந்து ஏற்படுத்தி சம்பந்தமே இல்லாமல் நம்ம லோகன் பாலை வச்சு அவங்க எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணி இந்த பக்கம் அப்பாடா நம்ம ஜான்சினா தான் வின் பண்ண போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அந்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ப வச்சு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso win பண்ண வச்சு டபுள் டபிள்யூ யூனிவர்ஸை ஷாக்கிங் தந்திருப்பாங்க. என்ன பொறுத்த வரையும் கேட்டிங்கன்னா Jey Uso win பண்ணது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்கணும். ஏன்னா ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் மொமெண்ட்டை இப்போ வரையுமே ரொம்ப தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ராயல் ரம்பிளில் நம்ம Jey Uso வந்து வின் பண்ணது சரியா தப்பான்றதை வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் அவர் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுவாரா இல்லையான்ற அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா முடிவாக போகுது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Jey Uso Royal Rumble win பண்ணது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்ஸில்.